திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் இறைவனிடம் கடைசியாக பாடி அருளி இறை அருளில் கலந்த திருப்பதிகம் இது, முக்தி திருப்பதிகம் இது. திருப்புகலூர் என்ற தலத்தில் இறைவன் அப்படி மேனியில் ஜோதி தோன்ற அந்த ஜோதியில் இறைவனோட கலந்துடுறாரு. அதனால இறைவனுக்கு திருநாமம் என்னன்னா அக்னிபுரீஸ்வரர்னு பேர் அங்க அற்புதமாக. எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனே எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லாள்.
தன்னிலே மற்றோர் கலை கண்டிலே கழலடியே கைதொழுது காணி நல்லாள்.
உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கடைக்கும் போது உணர மாட்டேன்.
புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
அங்கமே பூண்டாய் அனலாடினாய் ஆதிரையாய் ஆழ்நிழலாய் ஆனேருண்டாய்.
அங்கம் ஒன்று இல்லாத படர்சடையினாய் பாம்போடு திங்கள் படை தீர்த்தாண்டாய்.
சங்கை ஒன்று இன்றியே தேவர் வேண்ட சமுதிரத்தின் நஞ்சுண்டு சாவாமுவா.
சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்புகலூர் மேவிய தேவதேவா.
பையரவ கச்சையாய் பால் வெண்ணிற்றாய் பலிக்கு குழையினாய் பன்னாரின் சொல்.
மயிலிறகு கண்ணாலை பாகம் கொண்டாய் மான்மதிலை ஏந்தினாய் வஞ்சக கள்வர்.
ஐவரையும் என் மேல் தரவருத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்காவது இல்லை.
பொய்யுரையால் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
தெருளாதார் மோயிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையால் செற்றதுவே.
மருளாத நம்மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் தீர்ப்பாய் வானோர்க்கென்றாம்.
அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர் மேலா நீர் மேலானாய்ந்தோம் காணா.
பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
நீரேறு செஞ்சடை மேல் நிலாவெந்திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியானே.
பாலேறு படுதலையில் பலி கொள்வானே பண்டனங்க காய்ந்தானே பாவநாசா.
காரேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை களிற்றோருவை கதற போட்ட.
போரேறு உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
விரிசடையாய் வேதியனே வேதகீதா விரிபொழில் சூழ் வெண்காட்டாய் மீயச்சூராய்.
திரிபுரங்கள் எரி செய்த தேவதேவே திருவாரூர் திருமூலட்டானமேயாய்.
அமருவினியார் மனத்தோளாய் மாகாளத்தாய் களஞ்சுழியாய் மாமரை காட்டெந்தாய் என்றோ.
பொலிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்றே.
நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான்முகனும் இந்திரனும் மாலும் போற்ற.
காவார்ந்த பொழிற் சோலை காண பெறாய் கழுக்குன்ற துச்சியாய் கடவுளே நில்.
பூவாத பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
அன்னையாடி நின் மலனே நீலகண்டா நிறைவுடையாய் மறை வல்லாய் நீதியானே.
மையாய் கண்மடவார் பாகத்தானே மான்தோல் உடையாய் மகிழ்ந்து நின்றாய்.
கொய்யாடு கோவிளம் கொன்றை மாலை கொண்டடியே நானிட்டு கூறி நின்றே.
பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
துன்னம் சேர்கோவணத்தாய் தூய நீற்றாய் துதைந்திலங்கு வெண்மழுவாள் கையில் ஏந்தி.
தன்னணையும் தன்மதியும் பாம்பும் இரு சடைமுடி மேல் வைத்துகந்த தன்னையானே.
அன்ன நடை மடவாள் பாகத்தானே அக்காரம் பூண்டானே ஆதியானே.
பொன்னம்பலடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
ஒருவரையும் அல்லாது உணராதுள்ளோம்.